ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். வாங்க, இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி மதியம் சாப்பாடு இல்லை, அவருக்கு இன்றைக்கி அரிசி பருப்பு செஞ்சுட்டேன் காலையில். நான் சஷ்டி விரதம். நான் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு இப்போ தான் சாப்பாடு செஞ்சு இனிமேல் தான் சாப்பிட போகிறேன். சுட சுட சாப்பாடு, அப்புறம் பருப்பு, பருப்புக்கு நெய், அவரைக்காய் பொரியல், சுட சுட ரசம், வாழைக்காய் பஜ்ஜி, அப்புறம் வடகம். இதுதான் இன்றைக்கி சஷ்டி விரத சாப்பாடு. நல்லபடியாக விரதம் முடிஞ்சிருச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டேன். எல்லோருமே வாங்க சாப்பிடலாம். நீங்கள் இன்றைக்கி உங்கள் வீட்டில எல்லாம் இன்றைக்கி என்ன சமையல் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லார் வீட்லேயும் இப்போ டிஃபனாக தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஓவியா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.